ட்ரெஸ் போடுறதுக்கும் சரி, மீச தாடி வைக்கிறதுக்கும் படிப்புக்கு என்ன சம்பந்தம்? நீ கழுத்துல அவ்வளவு போட்டிருந்தியோ ஓடி வந்த புதுசுல. படிக்கல, கருப்பா இருக்கான், இப்படி போய் விழுந்துட்டா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான vlog தான் பார்க்க போறீங்க. அப்படி என்ன முக்கியமான vlog அப்படின்னா, நம்ம எவ்வளவுதான் நம்ம இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் நம்ம பேசக்கூடாது அப்படின்னு நம்ம ஒதுங்கி ஒதுங்கி போக போக ஒரு சிலர் வந்து ஏறி தலையில உட்கார்றாங்க. நானுமே அவங்க மெசேஜ் பண்ணதுக்குள்ள ரிப்ளை பண்ணிட்டே ரொம்பவுமே ரூடா ரொம்ப பேடா வந்து மெசேஜ் பண்றாங்க. அவங்களுக்குலாம் ரிப்ளை கொடுக்குற வீடியோ தான் இது. என்னை பத்தி நிறைய பேசியிருக்காங்க, அதுக்கெல்லாம் ரிப்ளை கொடுக்குற வீடியோ தான் இது. அந்த வீடியோக்குள்ள நான் என்னென்னலாம் பேச போறேன், அவங்க எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னு நீங்க இந்த வீடியோக்குள்ள போய் பாருங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பனா தான் நாங்க டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் இப்பயே சொல்லிடுறேன், அது வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்க மெசேஜ் பண்ணதுக்கு நான் ரிப்ளை பண்ண உடனே சாரி சிஸ்டர் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சிலர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து வந்து அது எப்படி சொல்றேன்னா ஓகே அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்க. நான் ரிப்ளை பண்ணி திருப்பி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரே ஒரு சிஸ்டர் தான். அந்த சிஸ்டரோட ஐடியோட நான் வந்து ஸ்கிரீன்ஷாட் கிட்டத்தட்ட எனக்கு மட்டும் 41 மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அந்த சிஸ்டர் மெசேஜ் பண்ணதெல்லாம் நான் படிக்கிறேன், நீங்க வந்து பாருங்க. இந்த ரீல்ஸுக்கு தெரியுதா பாப்பா? நம்ம ஷார்ட்ஸ் வந்து ஒண்ணு போட்டிருந்தோம். இந்த ஷார்ட்ஸுக்கு வந்து ஒரு கமெண்ட் அகிலா அப்படின்ற ஐடியில இருந்து என்னடி ரீல் ரீலா கதை விடுற அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்திருந்தது. நான் வந்து நீ பாத்தியா அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தேன். நான் எடுத்தோடனே யாருக்குமே அப்படி வந்து மெசேஜ் பண்ண மாட்டேன். கிட்டத்தட்ட எனக்கு வந்து பேட் கமெண்ட் வந்துகிட்டே இருக்க வட்டின்னா நான் சரி மனசு வெறுத்து நான் வந்து ரிப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது இவங்களே தான் ரிலேட் எனக்கு, இவங்க தான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க கண்டினியூவா பேட் கமெண்ட்டு. அதுக்கடுத்து இந்த ஷார்ட்ஸுக்கு அதாவது என்னென்னமோ எப்படி எப்படியோ டான்ஸ் ஆடுது, என்னென்னமோ பண்ணுது. நான் நீட்டா தான் பண்ணிட்டு இருக்கேன். யார் யாரோ என்னென்னமோ பண்றாங்க, அதெல்லாம் விட்டுட்டு நான் நீட்டா தானே சிம்பிளா தானே பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு ஏன் இப்படி பண்றீங்களோ தெரியல. நல்ல நடிகை இந்த பையனோட அம்மா அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து அவங்க பேட் கமெண்ட் அன்னையில இருந்து தான் நான் வந்து படிக்க ஆரம்பிச்சேன். அதனால உங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு நான் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தேன். அதுக்கு அடுத்தது வந்து அதே ஐடியில இருந்தா நீ ஏன் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணிருந்தாங்க. நீ ஏன் இப்படி இருக்க? நான் எப்படி இருக்கேன்? நானா தான் இருக்கேன், உங்களுக்கு தான் என்ன பிரச்சனையோ தெரியல. அதே ஐடி தான், அதே அகிலா சிஸ்டர் தான். இந்த செயின் திருப்பின மாதிரி சொசைட்டில போய் நம்ம செயின் திருப்புற மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் நம்ம வந்து போட்டிருந்தோம். இந்த ஷார்ட்ஸ்க்கு வந்து அவங்க வந்து மெசேஜ் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஓ நீ கழுத்துல அவ்வளவு போட்டிருந்தியோ ஓடி வந்த புதுசுல அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. என்னடி சரடு விடுற அப்படின்னு சொல்லி பேசிருந்தாங்க. சரடு விடுறேன் நான் உண்மையை தானே சொல்றேன். நான் ஓடி வந்த புதுசுல எதுவுமே போடல. நீங்க என்ன சொல்றது? நானே சொல்றேன், வந்த புதுசுல எதுவுமே இல்லை எனக்கு. இந்த நகை நட்டுலாம் அதிகமா வச்சிருக்கவங்களுக்கு வந்து நகை மேல வந்து ஆசை இருக்காது. இது என்ன ஒரு பவுன் தானே அப்படின்னு அசால்ட்டா போயிடுவாங்க. நம்ம கிட்ட வந்து நகையெல்லாம் பெருசாலாம் கிடையாது, ஒரே ஒரு பவுன் தான். அதுவும் நம்ம குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து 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 வச்சு வாங்கினதா. அது ஒரு கஷ்டத்துக்காக நம்ம கொண்டு போய் வச்சுட்டு அதை திருப்பி நம்ம எடுக்கும் போது இருக்கிற சந்தோஷமே, அதுல இருக்க சந்தோஷமே வேற. நீங்க ஏன் அப்படி இருக்கு முன்ன பின்ன நீங்க எல்லாம் நகையெல்லாம் அடகு வச்சிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் நீங்க இப்படிலாம் கொஸ்டின் பண்றீங்க. இதெல்லாம் முதல்ல வந்த கொஸ்டின் நான் வந்து ரிப்ளை பண்ணல இந்த ஷார்ட்ஸுக்கு. பரவாயில்ல நீ நல்லா தான் நடிக்கிற அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ரொம்ப நன்றி. உங்க வாயால இருந்தே நான் நடிக்கிறேன்னு சொல்றீங்க, சரி ஓகே. நான் நடிக்கல, நீங்க நடிக்கிறேன்னு சொல்றீங்க, சரி ஓகே. இவங்க வந்து எனக்கு மெசேஜ் பண்ணதெல்லாம் அவ்வளவு பேடாலாம் இல்ல. ஒன்னு ரெண்டு வந்து பேடா இருந்தது. எனக்கே மனசு கேட்க மாட்டாம நானே டெலீட் பண்ணிட்டேன். அந்த அளவுக்குலாம் பேடா பண்ணியிருந்தாங்க. ஒரு ஷார்ட்ஸ் ஒண்ணு போட்டிருந்தேன் நான். இந்த ஷார்ட்ஸ் தான் நான் வந்து போட்டிருந்தேன். அதுக்கு அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, பின்ன என்ன பண்ண, பட்டப்படிப்பு படிச்சு பன்னாட்டு கம்பெனில வேலை பாக்குற பொண்டாட்டி மாதிரி மாடல் ட்ரெஸ் கேக்குதா உனக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தீங்க. நான் வந்து எதுவுமே அதுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணல. நம்ம வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம், அது அவங்க வந்து பாக்குற பார்வையில தான் இருக்கு. இந்த காலத்துல இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிதான் நான் வந்து போட்டேன். ஆனா நீங்க உங்க பார்வைக்கு எப்படி இருந்துச்சோ தெரியல, இப்படி மெசேஜ் பண்ணீங்க, சரி ஓகே விட்டுட்டேன் நானுமே. அதுக்கு பின்னாடிதான் ரொம்ப பேட் கமெண்ட் வர வரதான் நான் வந்து அவங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சேன். நான் வந்து இந்த மெசேஜ் ஸ்கிரீன்ஷாட் எடுத்ததே வந்து ஒரு 4-5 நாள் இருக்கும் இந்த மெசேஜ்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்தது. ஏன் அப்படின்னா அளவுக்கு மீறி மெசேஜ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப இதா பண்ண விட்டு நானே டெலீட் பண்ணிட்டேன். நிறைய மெசேஜ் என் ஹஸ்பண்டை பத்தி பேச விட்டு நானே டெலீட் பண்ணிட்டேன்.
அதனால டெலிட் நிறைய மெசேஜ், இப்ப 41 மெசேஜ், நான் லாஸ்டா ஸ்கிரீன்ஷாட் எடுக்கும்போது 41 மெசேஜ் பண்ணியிருந்தாங்க இவங்க சேனல்ல இருந்து. அதனால எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். முக்கால்வாசி நான் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியல. எந்தெந்த வீடியோல எப்படி பண்ணிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ரெண்டு மூணு இது என் ஹஸ்பண்டை பத்தி இருந்தனால நான் வந்து மனசு கேட்காம அதை நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். நான் பண்ண பெரிய தப்பு அதுதான். இந்த ஷார்ட்ஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த ஷார்ட்ஸுக்கு மெசேஜ் எல்லாம் பார்க்க. இந்த ஷார்ட்ஸ் நம்ம மூணார் போயிருந்தப்ப சோபனா அக்கா கூட வந்து ரீல்ஸ் எடுத்திருந்தோம். இந்த ரீல்ஸ்ல நானும் அந்த அக்காவும் தான் ரீல்ஸ் பண்ணியிருக்கோம். என் ஹஸ்பண்ட் இதுல வந்து வரவே கிடையாது. அதுக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு கொஸ்டின். என்ன கொஸ்டின் அப்படின்னா, உன் புருஷன் என்ன படிக்காத பையன் மாதிரியே மீச தாடி எல்லாம் வச்சிருக்கான், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் மாதிரில மீச தாடி எல்லாம் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்றீங்க. ஒரு ட்ரெஸ் போடுறதுக்கும் சரி, மீச தாடி வைக்கிறதுக்கும் படிப்புக்கு என்ன சம்பந்தம்? இத்தனைக்கும் அந்த ஷார்ட்ஸ்ல என் ஹஸ்பண்ட் வரவே இல்லை. ஏன்டா இப்பெல்லாம் பேடா மெசேஜ் பண்றீங்களோ தெரியல. இதை விட இன்னும் மோசமா ஒண்ணு வந்து, அதனால நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். அது வந்து என் ஹஸ்பண்ட் வந்து பாத்திரக்கூடாது அப்படி நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா இப்பதான் அவர் வீடியோக்கே வர்றாரு செய்யறாரு. இதெல்லாம் நீங்க இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னா சுத்தமாவே வரமாட்டாரு. ரெண்டாவது, என் ஹஸ்பண்டுக்கு தாடி வளர்றதே இங்கதான் வளரும், இங்கதான் வரும். நீங்க எல்லாம் நினைப்பீங்க அவர் வந்து வெட்டி விடுறாரு, இதெல்லாம் இங்கிட்டு இருக்கிறதுல சேவ் பண்ணிட்டு இங்கனக்குள்ள மட்டும் வச்சுக்கிறாரு நீங்க நினைப்பீங்க. அவருக்கு முளைக்கிறதே அங்கதான் முளைக்கிறது, இங்கிட்டுலாம் முளைக்காது. நீங்க நான் என்னோட வீடியோலாம் நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், அவங்க அண்ணாவுக்கு அப்படித்தான் இருக்கும், இவருக்கு அப்படித்தான் இருக்கும். எங்க குடும்பத்துல சொல்ல போனா எல்லாத்துக்குமே இப்படித்தான் வரும், இங்கிட்டுலாம் இருக்காது. ஆனா குடும்பத்து பேரு தாவாடி குடும்பம். அதுக்கடுத்து அதே ஐடி தான் உங்க இந்த ஷார்ட்ஸுக்கு. உங்க அப்பா அம்மா கொடுத்த செல்லத்தை உன் புருஷன் இப்போ உனக்கு குடுக்குறானாம்ல. ஆமா, அப்ப என் புருஷன் எனக்கு கொடுக்காம உங்களுக்கு வந்து கொடுக்க போறான்? எதுக்கு இவ்வளவு மெசேஜ் பண்றீங்க? என் புருஷன் எனக்கு செல்லம் கொடுக்குறாங்க, என்னமோ பண்றாங்க, உங்களுக்கு என்ன இப்ப பிரச்சனை? நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 9 மணி இருக்கும். நம்ம வந்து பைபாஸ்ல போய் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து வெளியில போய் ரீல்ஸ் எடுத்தோம். இந்த ரீல்ஸ் எடுக்கும்போது மழை வேற வந்துடுச்சு. நம்ம அப்பதான் கொஞ்சம் எங்கேயோ வெளியே போயிட்டு நம்ம வந்து இந்த ரீல்ஸ் எடுக்கலாம் இங்கனக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து பைபாஸ்ல நம்ம சுஜியோட அண்ணனை கூட்டிட்டு போய், நம்ம டேனியை கூட்டிட்டு போய் நம்ம வந்து எடுத்தோம். அது ரெண்டு மூணு டேக் போய் நம்ம கஷ்டப்பட்டு எடுத்தோம். நீங்க வந்து எங்களுக்கு பாராட்டலைனாலும் பரவாயில்ல, தயவு செய்து இது மாதிரி மெசேஜ் பண்ண. அது நிறைய பேர் சொல்றதுதான். ஆனா நீங்க வந்து ரிப்பீட்டடா எனக்கு பேட் கமெண்ட் பண்ணிட்டே இருந்தனால எனக்கு நீங்க பேசின மட்டும் தான் எனக்கு வந்து மண்டையில நினைச்சு. அதனால நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டேன். என்ன அப்படின்னா, தயவு செய்து இது பிரபுதேவாவும் அந்த ஹீரோயின் பேரையும் சொல்லி அவங்க மட்டும் பாத்திரக்கூடாது. பார்க்க வேணாம். ஏன் பார்க்க சொல்றீங்க? பார்க்க வேணாம். எங்களுக்கே தெரியும் நாங்க பண்ணது நல்லா இல்லைன்னு. வீடியோ போடணுமே அப்படின்ட்டு நாங்க போட்டோம். அப்புறம் இன்னொரு ஷார்ட்ஸுக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஏன் உன் புருஷனும் நீ எதுக்கு எதுக்கு நின்று இந்த பாட்டுக்கு ஆட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நான் அதுக்கே ரிப்ளை பண்ணிட்டேன் உங்களுக்கு. நீங்க பாத்தீங்களா என்னன்னு தெரியல, அது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தேன் நானு. நீ இவங்க அதிகமா கேக்குற கொஸ்டின் என்ன தெரியுமா? இவங்க அதிகமா கேக்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, உன் புருஷன் என்ன படிக்காத மாதிரி அலையிறியா, படிச்ச மாதிரில அலையிறியா, ஓவரா சீன் போடுறேன், என் புருஷன் சீன் போடுறேன், வார்த்தையில சொல்ல போனேன் ஒரே பவரே அடிக்க மாட்டாரு, அந்த மனுஷனை போய் சீன் போடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஷார்ட்ஸ் ஒண்ணு வந்து பண்ணியிருந்தேன். அந்த ஷார்ட்ஸ்க்கு அவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க, பாரதி ராசா பார்த்தாருன்னா இவ்வளவு புக் பண்ணியிருப்பாரு முதல் மரியாதை படத்துக்கு அப்படின்னு மெசேஜ் பண்ணி. ஐயோ ஐயோ, இதுதான் ரொம்ப பெரிய கொஸ்டின். நம்ம வந்து ஒரு பிளாக் ஒண்ணு போட்டிருப்போம். அந்த பிளாக்ல வந்து புது நன்மை திரட்டிக்கு போயிட்டு ரெண்டாவது ஃபங்க்ஷனுக்கு வந்து இன்னொரு புது நன்மைக்கு நம்ம வந்து வந்திருப்போம். இந்த ஃபங்க்ஷன்ல நம்ம அதிகமா சாப்பிட்டனால இங்க வந்து சாப்பிட முடியல, அதனால அளவா சாப்பிட்டு மட்டும் வந்துட்டோம். இது வந்து அங்க சாப்பிடாம வந்தோம்னா சாப்பிடாம போயிட்டாங்கன்னு சங்கடப்படுவாங்கன்ட்டு கொஞ்ச நேரம் சாப்பிட்டோம்னு அந்த பிளாக்ல நம்ம வந்து சொல்லியிருப்போம். இதுல என்னத்தை உங்க குத்தத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. அதுக்கு என்ன வார்த்தை சொல்லி பேசுறாங்க என்னன்னு தெரியுமா மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, படிச்ச பயலோட பிடிச்ச போண்டாட்டி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. என்னன்னு தெரியுமா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, படிச்ச பயலோட பிடிச்ச போண்டாட்டி, இதுக்கெல்லாம் படிச்ச பயலோட பிடிச்ச போண்டாட்டி. அதாவது இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் புருஷன் படிக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என் புருஷன் படிச்சிருக்காரு படிக்கல, அதை நான் தான் ஃபீல் பண்ணுவேன், நீங்க எதுக்கு ஃபீல் பண்றீங்க? நாங்க என்னமோ பண்ணிட்டு போறோம், அது உங்களுக்கு தேவையே இல்லைம்மா. தயவு செய்து என்னை பத்தி பேசுங்க, என் ஹஸ்பண்டை பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது. நீங்க என்னை பத்தி பேசுறதால பேசுங்க, என் ஹஸ்பண்டை பத்தி நீங்க யாருமே பேசாதீங்க. அந்த மனுஷன் மாதிரி யாருமே வர முடியாது. திருப்பி திருப்பி நான் அதான் சொல்லுவேன், என் புருஷனை பத்தி யாருமே எதுவுமே பேசக்கூடாது. அந்த அளவுக்கு தான் நான் நடந்துக்குவேன். என் புருஷனை அந்த அளவுக்கு யாரும் சொல்லாத அளவுக்கு நான் வச்சுக்கேன். நான் பேசுவேன், நீங்களாம் பேசக்கூடாது. தயவு செய்து படிக்கல, கருப்பா இருக்கான், இப்படி போய் விழுந்துட்டா எனக்கு தெரியும், எனக்கு பிடிச்சிருக்கு, நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி. நீங்க எதுக்கு அதெல்லாம் ஃபீல் பண்றீங்க? ஓயாம படிக்கல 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 அப்படின்னு நானே ஃபீல் பண்ணல, நீங்க எதுக்கு ஃபீல் பண்றீங்க? நான் மட்டும் என்ன டிகிரியா முடிச்சுட்டு இருக்கேன்? நம்மளும் படிக்கல படிக்காம படிக்காத சேர்ந்துதான் கூப்பிட்டேன். நீங்க எதுக்கு இவ்வளவு மெசேஜ் பண்றீங்கன்னு எனக்கு ஒன்னும் புரியல. சரி கமெண்ட் படிப்போம். படிச்ச பயலோட பிடிச்ச போண்டாட்டி, இதுக்கெல்லாம் நாங்க கவர் வச்சுக்குவோம் கையில. அதாவது அவங்க சொல்றாங்க, இதுக்கெல்லாம் நாங்க கவர் வச்சுக்குவோம் கையில, கட்டப்பை வச்சிருப்போம் காலுக்கடியில, பிரியாணி வைக்க வைக்க கவர்ல எடுத்து கட்டப்பைக்குள்ள வச்சுக்கிட்டு போவோம்.
அப்புறம் மூணாம் வட்டம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்த ஃபங்க்ஷன் வீட்டுல பிரியாணி இருந்தா இதே மாதிரி தான் செய்வோம். வெள்ளச்சோறுனா வத்த குழம்பு வாங்குறதுக்காகவாவது என் புருஷன் வண்டியில ஒரு தூக்கு சட்டி இல்லாம இருக்காது. அதாவது அவங்க சொல்ற இது லாஸ்ட் இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு லாஸ்ட்ல ஒண்ணு சொல்லுவாங்க பாருங்க, உன்ன மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டே ஒரே அடியா உன்ன மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு ஒரே அடியா வயித்த ரொப்பிக்கிட்டு போய் அடுத்த ஃபங்க்ஷன் வீட்டுல பாவாடை நாடாவை தளர்த்திக்கிட்டு இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. நான் அப்படி என்ன தப்பா தவறா பேசினேன்னு இவ்வளோ பெரிய பேராகிராஃப் மாதிரி எனக்கு அனுப்பிச்சுட்டு இருக்கீங்க சொல்லுங்க. இதுல நான் பண்ணது சரிங்கிறீங்களா, இல்ல நீங்க சொல்றது சரின்னு சொல்றீங்களா? இல்ல உண்மையிலே நீங்க அப்படிதான் இருந்தீங்க அப்படின்னா சரி இருந்துட்டு போங்க, நான் இப்படித்தான் இருந்தேன்னா நான் இருந்துட்டு போறேன். இதனால என்ன இருக்கு, என்ன மீனா இப்படிலாம் பேசுறேன்னு நீங்க வந்து நினைப்பீங்க. என்னைய பத்தி பேசியிருந்தா நான் எதுவுமே ஃபீல் பண்ணியிருந்திருக்க மாட்டேன். என் ஹஸ்பண்டை பத்தி பேசும்போது என்னோட கருவாவை பத்தி பேசுறது எனக்கு வந்து கோவம் வந்துருச்சு. நிறைய மெசேஜ் நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். அது எப்படின்னா படிக்காதவன் கழுவாதவன் இப்படிலாம் மெசேஜ் பண்ணாங்க. எனக்கு வந்து சுத்தமாவே அது வந்து பிடிக்கல. அதனால நான் மெசேஜ் வந்து டெலீட் பண்ணிட்டு இவங்களுக்கு ஏதாச்சும் நம்ம வந்து சொல்லணும் பேசணும் அப்படின்னா தான் இவங்க வந்து அமைதியா இருப்பாங்க அப்படின்றனால மட்டும்தான் நான் இப்ப வந்து இந்த vlog எடுத்துக்கிட்டு இருக்கேன். பிடிச்சிச்சு அப்படின்னா என்ன என் புருஷனையும் பிடிச்சிச்சு அப்படின்னா நீங்க வந்து வீடியோ பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட நேரத்தை வந்து வேற இதுலாச்சும் நீங்க வந்து செலவு பண்ணுங்க. என்னடா மீன் அப்படி சொல்லுது, ரொம்ப ஆழம் வந்துருச்சு அப்படிலாம் கிடையாதுங்க, உண்மைதான். நீங்க எங்களை பிடிக்காம பார்த்து உங்களோட நேரத்தை வேஸ்ட் பண்ணி நீங்க எனக்கு பேட் கமெண்ட் தப்பு தப்பா மெசேஜ் பண்றதுக்கு உங்களுக்கு பிடிச்சவங்க நிறைய பேர் இருந்தாங்கன்னா கூட பாருங்க. நான் இப்பயும் சொல்றேன், பேட் கமெண்ட் பண்றவங்களால மட்டும்தான் நான் வளர முடியும். அப்புறம் ஏன் மீனா நீ வீடியோ போடுறேன்னு நீங்க வந்து கேட்பீங்க. கேட்கறவங்களுக்காக நான் வந்து சொல்றேன், பேட் கமெண்ட் பண்ணுங்க, நான் இல்லைன்னு சொல்ல, காது கொஞ்சம் கேட்கற அளவுக்குனாச்சும் பண்ணுங்க, ரொம்ப பேசாதீங்க, கேட்க முடியல என்னால. அப்படி ஒண்ணும் இவங்க வந்து பேட் கமெண்ட் பண்ணலையே மீனா அப்படின்னு சொல்லி நீங்க வந்து நினைப்பீங்க. எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா என்னைய பத்தி பேசியிருந்தா பரவாயில்ல, என் கருவா பத்தி பேசுறது எனக்கு வந்து ரொம்ப பொங்கிட்டேன் நான். அதனால எமோஷனல ரொம்ப தள்ளிட்டேன், எமோஷனலுக்கு தள்ளப்பட்டுட்டேன் அப்படி சொல்லிடுறேன். எமோஷனலுக்கு நான் ரொம்ப வந்து தள்ளப்பட்டுட்டேன். அதனால இப்படி வந்து நான் வந்து பேசுறேன். சிரிச்சுக்கிட்டே பேசுவேன் நீங்க நினைக்காதீங்க, சீரியஸா நான் வந்து பேசிட்டு இருக்கேன். என்னைய பத்தி பேசுவேன், ஹஸ்பண்டை பத்தி பேசுனீங்க அப்படின்னா நான் வந்து எரிமலையா வெடிச்சிருவேன். அப்புறம் இந்த ஷார்ட்ஸ்க்கு வந்து ஒரு கமெண்ட், நீ என்ன பெரிய படிச்ச பையன் பொண்டாட்டியா, ஏன் இப்படிலாம் கேக்குறீங்க? அப்புறம் அவங்க லாஸ்டா பண்ண மெசேஜ் இதெல்லாம் எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, திட்டுறதெல்லாம் திடீர்னு சின்ன வயசுல நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா அடி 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 அடின்னு அடிச்சு விடுவாங்க, அடிச்சு வச்சிருவாங்க பாடி பாடி அப்படின்னு சொல்லி கொஞ்சுவாங்கல்ல, அது மாதிரி இருக்கு. ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தேன், நம்ம ஃபேமிலியோட இருக்கிற மாதிரி போஸ்ட். அந்த போஸ்ட்டுக்கு வந்து என்னன்னு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, வாழ்க வாழ்க வாழ்த்துக்கள்னு போட்டு, என்னதான் பிடிக்கலைனாலும் இந்த படத்தை பார்த்துட்டு வாழ்த்தாம இருக்க முடியல, என்ன பண்றது அப்படின்னா அவ்வளவு சலிப்பானேன்.
அது எப்படி சொல்றதுன்னா, பிடிக்கலைனாலும் பரவாயில்ல நல்லா இருங்கன்னு சொல்லி சொல்றீங்க. அப்புறம் ஏன் இந்த மாதிரி எல்லாம் கமெண்ட் பண்றீங்க? எனக்கு உண்மையிலே புரியல. தயவு செய்து அகிலா சிஸ்டரா இருந்தாலும் சரி, பிரதரா இருந்தாலும் சரி, ஆனா அகிலான்ற பேர் மட்டும்தான் இருக்கு அந்த ஐடியில. ஸோ ப்ளீஸ் தயவு செய்து இது மாதிரி பண்ணாதீங்க. என் புருஷன் படிக்கலன்னு எனக்கு தெரியும், நானும் படிக்கலன்னு அவருக்கும் தெரியும். எங்க ரெண்டு பேர், நாங்க ரெண்டு பேரும் புடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எங்க லைஃப் நாங்க நல்லா என்ஜாய் பண்ணி, நாங்க சந்தோஷமா என் பையனோட சந்தோஷமா என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கோம். தயவு செய்து இது மாதிரி என் புருஷன் இரிட்டேட் பண்ற மாதிரி ஒவ்வொரு சில கொஸ்டின்லாம் நீங்க கேக்குறீங்களா, அது மாதிரி சொன்னீங்க அப்படின்னா என் ஹஸ்பண்ட் வந்து சுத்தமா வீடியோக்கு வரமாட்டாரு, செய்ய மாட்டாரு. தயவு செய்து அது மாதிரி பேசாதீங்க. உங்களை நான் ஏதோ தப்பா பேசிருந்தேன் அப்படின்னா தயவு செய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். மழை வந்துட்டு இருக்கு, தம்பி தூங்க வைக்கணும். இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் பேசுனது சரியா தப்பா அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் போட்டுருங்க. இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான்
வந்து இப்ப நான் என்ன உங்களை சொல்றது?
என்னைய பார்க்காத, அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோ.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
சரியா? சரி, அதை முடிச்சுக்கலாம், முடிச்சுக்கலாம். அதான்
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.